Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளியில் எல்கேஜி மாணவி உயிரிழப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஆசிரியர் ஏஞ்சலுக்கு வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க விக்கிரவாண்டி நீதிமன்றம் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள சென்ட் மேரிஸ் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எல்கேஜி மாணவி நேற்று கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்தார். இது தொடர்பாக அவருடைய பெற்றோர் பழனிவேல் அளித்த புகாரின் அடிப்படையில் விக்கிரவாண்டி போலீசார் பள்ளி தாளாளர் எமில்டா, பள்ளி முதல்வர் டொமினிக் மேரி மற்றும் பள்ளி வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல்ஸ் ஆகிய மூவர் மீதும் சந்தேக மரணம், பணியில் அஜாக்கிரதையாக இருந்தது ஆகிய பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்நிலையில் மூவரையும் உடல் தகுதி மருத்துவர் சான்று வாங்குவதற்கு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது தாளாளர், முதல்வர் ஆகிய இருவருக்கும் தொடர்ந்து இரத்த அழுத்தம் அதிகரித்து காணப்பட்டதால் இருவரையும் முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் கைதான ஆசிரியர் ஏஞ்சலை விக்கிரவாண்டி மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி சத்யநாராயணன் முன்னிலையில் போலீசார் ஆஜர்படுத்தினர். ஆஜர்படுத்தப்பட்ட ஏஞ்சலை பத்தாம் தேதி வரை ஏழு நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி சத்யநாராயணன் உத்தரவிட்டதை தொடர்ந்து விக்கிரவாண்டி போலீசார் கடலூர் சிறையில் ஏஞ்சலை அடைக்க அழைத்து சென்றனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.